ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் மதிய வணக்கம். பார்த்திங்கன்னா பையனுக்கு காலையிலேயே முட்டை போட்டு மேகி செஞ்சு கொடுத்துட்டேன். மதியானமாக சமையல் ரெடி பண்ணிக்கலான்னு. ஏன்னா பெயிண்டிங் வேலை இன்னையோட முடியுது. சரி, அவங்களுக்கும் ஒரு வழியாக சாப்பாடு இன்றைக்கி வீட்டில் செஞ்சு கொடுக்கலாங்கிறதுனால, ஏன்னா 3 நாளாக கடையில் தான் வாங்கி கொடுத்தோம். இன்றைக்கி என்னோடய வீட்டுக்காரர் வந்து கொஞ்சம் தூரமாக வேலைக்கு போயிட்டாங்க. அதனால் காலையிலே மீன் வாங்கி கொடுத்துட்டு போங்க, நான் வீட்டிலேயே சமைச்சு கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டேன். அதனால் மீன் வாங்கி கொடுத்துட்டு போயிட்டாங்க. இப்போ எங்கள் வீட்டில் என்ன மதிய உணவுனா சுட சுட சோறு, அதுக்கப்புறம் கெண்டை மீன் குழம்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா மீன் வறுவல், அதுக்கப்புறம் முட்டை. இவ்வளோதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் மதிய உணவு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் மதிய உணவு என்னென்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.